பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கலிமாத்துன் துதம்மிரு திஃப்ல, குழந்தையை அழித்தொழிக்கக்கூடிய சில வார்த்தை பிரயோகங்கள். இங்கு சில முக்கியமான குறிப்புகளை பார்க்கிறோம். அது குழந்தைகளுடைய எதிர்காலத்தை வீணாக்கிவிடும், குழந்தைகளை பாழாக்கிவிடும், குழந்தைகளுடைய மனதை உடைத்தறியக்கூடிய ஒரு பயங்கரமான சில வார்த்தை பிரயோகங்கள் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் முதலாவது விஷயம் அஷத்ம். சத்தம என்றால் ஏசினான். இப்போ ஏசுறது, சாடுறது, உனக்கு ஒன்றுமே தெரியாது, ஒன்றும் விளங்காது, உனக்கு ஒன்றும் ஏறவே ஏறாது என்ற மாதிரியான வசனங்களை பாவிக்கிறது. உன்னால் முடியவே முடியாது என்ற மாதிரி வசனங்களை பிள்ளைகளுக்கு பாவிக்கிறது. இது முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டாவது அல் முகாரனா, ஒப்பீடு செய்தல். குழந்தைய ஒன்று நானாவை பாரு, தம்பியை பாரு, அவரை பாரு, இவரை பாரு, ஒன்று கூட்டாளியை பாரு, அவனை எல்லாம் உன்னை விட மிச்சம் நல்லா இருக்கிறாங்க, மார்க்ஸில் எக்ஸாமில் எல்லாத்துலையும் அவங்கெல்லாம் நல்லா, நீ தான் இப்படி இருக்கிறாய் என்று பிள்ளைகளை அடுத்த பிள்ளைகளோட ஒப்பீடு செய்தல். இதுவும் பிள்ளையோட எதிர்காலத்தை பாழாக்கிடும், பிள்ளைய முழுமையாக அழித்தொழித்து விடும். மூன்றாவது பிள்ளைகளுக்கு நிபந்தனை இட்டு நேசத்தை சொல்கிறது, அல் ஹுப்புல் மஷ்ரூத்ன்றது. நான் சொல்கிறத செஞ்சால் நான் அவங்களோட விருப்பம், நான் சொல்கிறத செய்யலை நான் அவங்களோட விருப்பம் இல்லை என்ற மாதிரி பிள்ளைகள் நடந்து கொள்கிறது. அது ஆக பிள்ளையான முறை. நான் உங்களை எப்போவுமே விரும்புகிறேன், ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் இது பிறகு செய்யக்கூடாது, இது எனக்கு விருப்பம் இல்லை, நீங்கள் இந்த வேலை செய்கிற வேலை எனக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். நான்காவது பிழையான சிந்தனைகளை பிள்ளைகள் உள்ளத்தில் பதிவேற்றம் செய்கிறது. நீ ஒரு பொம்பளை, பொம்பளை பொம்பளை மாதிரி தான் இருக்கணும், பொம்பளை பிள்ளை எப்படியா இருக்கிற, பொம்பளை பிள்ளை இதை செய்யக்கூடாது என்று அந்த பெண் என்றதை சேர்த்து சொல்கிறது. ஆம்பளை இப்படி செய்யக்கூடாது, ஆம்பளைண்டா இப்படி இருக்கணும், ஆம்பளை அழக்கூடாது, ஏன்டா ஆம்பளைண்டா அழக்கூடாது, நீ ஏன் அழுகிறாய் என்று இப்படி ஆம்பளை வேறையா பொம்பளை வேறையா பிரித்து அந்த அப்படியான உணர்வுகளை சொல்ல செய்யக்கூடாது. என்ன ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்க வளர்ந்து சமூகத்தை முன்னுக்கு வர வேண்டுமென்றால் அவர்களை தனிப்படுத்தி நாங்கள் ஒரு நாளும் ஒரு குற்றத்தை சேர்த்து பேசிவிடக்கூடாது. ஐந்தாவதாக அல் இஹ்பாத். இஹ்பாத் என்று சொன்னால் மன விரக்தி. பிள்ளைகளுக்கு விரக்தி உண்டாக்குறது. நீ ஒரு சோம்பேறி, நீ ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு ஆள், உன்னால் எந்த லாபம் எனக்கு இல்லை என்ற மாதிரியான வசன பிரயோகங்கள் இதை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஆறாவது அத்தஹ்தீத், அச்சுறுத்துறது.
நான் அடிப்பேன், உதைப்பேன், வெளுப்பேன், இல்லாட்டி இப்படியான பிள்ளைகள் எப்படியெல்லாம் பயத்தாட்டுகிறோமோ அவர் பயத்தாட்டுறது. போலீஸ்காரன் வருவான், பிடிப்பான், அடிப்பாங்க, ஜெயிலில் கொண்டே போடுவான் என்ற மாதிரி பயத்தாட்டி கொண்டே பிள்ளையை வளர்த்துறது. இப்படி இது வந்து ஆக புள்ளியான விஷயம். இதை வந்து ஒரு நாளும் நாங்கள் வந்து இப்படியான பிரயோகங்கள் இருக்கக்கூடாது. அதே போல் நான் உனக்கு அடிப்பேன், உன்னைய கண்டிப்பேன், தண்டிப்பேன் என்றெல்லாம் ஒரு நாளும் பேசிவிடக்கூடாது. பயமுறுத்தாட்டி பயமுறுத்தாட்டி பிள்ளைகளை வளர்த்து விடக்கூடாது. ஏழாவது, பிள்ளை எதை செய்தாலும் அதை புறக்கணிக்கிறது, ஏற்றுக்கொள்றது இல்லை. புள்ள வந்து ஒரு புள்ள மார்க்ஸ் நல்லா எடுத்திருக்கும், இன்னொரு புள்ள வேறு ஒன்றில் நல்ல ஒரு திறமையை காட்டியிருக்கும். அந்த காட்டின திறமையை நாங்கள் வரவேற்று அதை ஏற்றுக்கொள்ளாத நிலைமை பிள்ளைய வந்து ஒரு ஒரு மன விரக்தியில் உச்சத்துக்கு கொண்டே விட்டுரும். எதை செஞ்சாலும் வாப்பா உம்மா அவங்களுக்கு திருப்தி வருதில்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்துடும். இதனால் முழுமையாக பிள்ளைகளை அப்படி செஞ்சிடக்கூடாது. பிள்ளையை மாத்திரம் சுட்டி காட்ட வேண்டும். அது போக அந்த பிள்ளையை முழுமையாக நாங்கள் அங்கீகரிக்க வேண்டும். பிள்ளையோடைய எந்த முயற்சியாக இருந்தாலும், எந்த பாராட்டத்தக்க விஷயமா இருந்தாலும் அதை முழுமையாக நாம் அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எட்டாவதாக அத்துஆ அலைஹி, பிள்ளைகளுக்கு சவிக்கிறது, சாபமிடுறது, இது முழுமையாக அடியோடு தவிர்க்க வேண்டிய விஷயம்தான். பிள்ளைகளுக்கு சாபமிடுறது, நாசமாக போன்றது, தொலைஞ்சு போன்றது, இது மாதிரியான வேறு வேறு நிறைய வசனங்கள் பாவிப்போம். அது முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளணும். பிள்ளைகளுக்கு பாவிக்கிற வசனமே இல்லை. அது கபூலாகிற நேரமாகி கபூலாகிட்டா அதுக்கு பிறகு பிள்ளைகிட்ட எடுக்க ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஒன்பதாவது, பிள்ளையுடைய நடவடிக்கைகள், செயற்பாடுகளை குடும்பத்தினர்கள் அல்ல வேறு ஆட்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சு அந்த பிள்ளையோட பிள்ளைகளை சுட்டி காட்டுறது, பிள்ளைகளை கேவலப்படுத்துறது, தாழ்வாக்குறது. இந்த ஒன்று இருக்குது, இதை பாருங்கள், இது இப்படித்தான் இருக்குது, வீட்டில் எங்களோட வீட்டில் ஒன்று இருக்குது, எங்களோட வீட்லேயும் ஒன்று இருக்குது ரெண்டு ஒவ்வொரு வகையாக வசனங்களை பாவிச்சு அந்த பிள்ளைய அதே சம வயசுள்ள அவருடைய நண்பர்கள் அடுத்த ஆட்களுக்கு முன்னால் கொண்டே தாழ்வாக நிறுத்துறது. அது பிள்ளையோட ஆக விரக்தியில் ஒரு ஒரு உச்சகட்டத்துக்கு கொண்டு நிறுத்திடும். அது முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் உள்ளத்தில் பதியக்குள்ள இது என்ன புள்ள, என்ன இவனால் பெரிய சோதனையாக இருக்குது, எனக்கு முசீபத்தாக இருக்குது, தரித்திரியமாக இருக்குது, இவன் என்னை பைத்தியக்காரன் ஆக்கிடுவான், இல்லாட்டி இவன் என்னை சோதிச்சிருவான், இவனால் ஒன்று பெரிய பிரச்சனையாக இருக்குது, தலைக்கு பெரிய பாரமாக இருக்குது என்ற மாதிரியான வசனங்களை முற்று முழுதாக தவிர்த்து கொள்ளணும். அந்த இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் தான் வளர்ந்து வரக்கூடிய அந்த பிள்ளைகளை, வளர்ந்து வரக்கூடிய அந்த பிள்ளையுடைய அந்த சிந்தனை எல்லாத்தையும் முடக்கி போட்டு என்னால் ஒன்றுமே இயலாது, நான் ஒதுக்கப்பட்டால், நான் கைவிடப்பட்டால், நான் வந்து வேண்டப்படாதாள் என்ற ஒரு பிழையான ஒரு சிந்தனையை, பிழையான ஒரு மனப்பதிவை அந்த பிள்ளைகளுடைய ஆழ் உள்ளத்தை நாங்கள் பதிய வைப்போம். அதனூடாக அந்த பிள்ளையுடைய எதிர்காலம் பாழாகிவிடும். எனவே நாம் வந்து இது மாதிரியான விஷயங்களை முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ள வேண்டும். இறுதியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அடிமையோட, ஒரு பணிவிடை செஞ்ச ஒருவரோட நடந்து கொண்ட முறையை பார்ப்போம். அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் ஹதம்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் சுமார் 10 ஆண்டுகளாக நான் பணிவிடை செய்திருக்கிறேன். ஆனால் ஒரு முறையாவது என்னை பார்த்து சீ என்ற வார்த்தை பாவிக்க இல்லை, ஏன் இதை செய்தாய் என்று கேட்டதில்லை, ஏன் இதை செய்யாமல் விட்டாய் என்று கேட்டதில்லை, ஒரு முறையாவது என்னை பார்த்து கடிந்ததில்லை என்று நாங்கள் எல்லாரும் விளங்கியிருக்கிறோம், ஹதீஸில் பார்க்குறோம். எனவே நாங்கள் எங்கள் எல்லார்ட்டையும் எங்களோட பிள்ளைகள், அடுத்த ஆளோட பிள்ளைகள், எங்கள் மஹல்லால வசிக்கக்கூடிய பிள்ளைகள், யாரை கண்டாவது ஏண்ட புள்ள என்ற உணர்வோடு நாங்கள் அரவணைச்சு நாங்கள் பழகுவோமாக இருந்தால் அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறக்கும். வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.